Happy. Don't worry, don't worry, be happy.
பின்னாடி உட்கார்ந்து கிளாப் பண்ணலாமா? தாத்தா உற்சாகப்படுத்தலாமா? Very good. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் பயமே இல்ல. வெரி
அழகாக உன்னை என்னை படைத்தாரே.
எல்லாம் ஜாலியா கிளாப் பண்ணி எல்லாம் கிளாப் பண்ணலாமா? Very good, very good, super.
Kovai வடக்கு மாவட்டம் திமுக எழுபத்தொன்பதாவது வட்டக்கழகத்தின் சார்பாக சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா எல்லோருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் தமிழக முதல்வர் அவர்களின் சித்தாந்தத்தின்படி எழுபத்து ஒன்பதாவது வட்டக்கழகத்தின் சார்பாக சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள அண்ணா சிலை அருகில் கலைஞர் படிப்பகத்தில் எழுபத்தொன்பதாவது வட்டக்கழக செயலாளர் எம் எச் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. தெலுங்குபாளையம் பகுதி கழக செயலாளர் ராஜ்குமார் வரவேற்புரை வழங்கினார். கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஏ எம் உசேன் முன்னிலை வகித்தார். கவுன்சிலர் வசந்தாமணி வாழ்த்துரை வழங்கினார். கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி சமத்துவ கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமீத், மௌலவி பி எம் மைதீன் பாகவி பாதர், ஆறுமுகம், பகுதி கழக செயலாளர் கேபிள் மணி, விளையாட்டு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர் தளபதி தியாகு, ஏ கே வேலுசாமி, எம் வி மோகன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் மைக்கேல் ஆண்டனி, கவுண்டம்பாளையம் சங்கர், எழுபத்தொன்பதாவது மாவட்ட கழக அவை தலைவர் கே ஆர் பழனிசாமி, மாவட்ட பிரதிநிதிகள் எம் எச் சுலைமான், மின்னல் சிவா, தொண்டாமுத்தூர் தொகுதி ஐடி வங்கி பொறுப்பாளர் எம் பி சிவகணேஷ், பகுதி பொருளாளர் ஜாஃபர் அலி, வட்டக்கழக நிர்வாகிகள் Kanimozhi, L I C Abu, Udhayakumar, Manohar, auto Nassar, Srinivasan, Hussain, சிறுபான்மை அணி பகுதி நிர்வாகிகள் முஸ்தபா, சிட்டி பாபு, இளைஞர் அணி Viji, Ramkumar, Ganesan, Mujmal Hari, P L two Mubarak, Moosa, Ravikumar, cycle கடை முருகன், எம் நாகராஜ், வட்டக்கழக இளைஞர் அணிகள் வினோத், லோகேஷ், ஆட்டோ அர்ஜுனா, முஸ்தபா, கோழிக்கடை அபு, மகளிர் அணி மாஜிதா, பௌசி, மும்தாஜ், சந்தியா, ஹரிதா, சாந்தி, சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.